السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரமலானினுடைய மாதம் முதலாவது ஜும்ஆவுடைய நாள். நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த வார்த்தைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய திக்ர். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அவன் வழங்குவான். அதே போன்று நம்முடைய வீட்டிலே அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். பணத்தினுடைய வரவு அதிகரிக்கும். அல்லாஹினுடைய அன்பும் பாதுகாப்பும் நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ரமழானினுடைய மாதம். இந்த ரமழானினுடைய மாதம் முதல் ஜும்ஆவுடைய நாளாக இன்றைய நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாளின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட நேரம், இந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அதிகமான இமாம்களினுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்வோம். அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ரை நாம் 100 தடவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.
ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ரமழானினுடைய மாதமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. மிகச்சிறந்த ஒரு மாதம், அதிகமான நல்லமல்கள் செய்யக்கூடிய மாதம், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம். ஏராளமான சிறப்புகள் இந்த ரமலானினுடைய மாதத்துக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானினுடைய மாதத்தில் முதல் 10ஐ அடைந்திருக்கின்றோம். இது ரஹ்மத்தினுடைய 10ஆக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹினுடைய ரஹ்மத்தை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலானினுடைய மாதத்தில் 6 நோன்புகளை நோற்றிருக்கின்றோம். இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய நோன்புகளை முழு ஆரோக்கியத்துடனும் நோற்று அந்த ரமலானுடைய மாதத்தில் என்னென்ன நல்லமல்களை செய்கின்றோமோ அத்தனை நல்லமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான நல்லமல்கள் செய்யக்கூடிய மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய 11 மாதங்களை விடவும் ஒரு முன்மாதிரியான ஒரு மாதம், பாவங்களை விட்டு நாம் இயன்றளவு தவிர்ந்திருக்கக்கூடிய மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய 11 மாதங்களுக்கும் நாம் செய்யக்கூடிய ஒரு தயார் செய்யக்கூடிய ஒரு மாதம், ஏனைய 11 மாதங்களிலும் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை சொல்லக்கூடிய ஒரு மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானினுடைய மாதத்தில் அதிகமான குர்ஆன்களை ஓதுவோம். குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம், நாம் அதிகமாக குர்ஆன்களை ஓதுவோம். ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நன்மைகளை வழங்குகின்றான். குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்டால் கூட அல்லாஹ் நன்மையை வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆன்களை ஓதுவோம். ஓதத் தெரியாதவர்கள் அதனை இந்த மாதத்திலாவது நாம் ஓதுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்திலே அதிகமாக குர்ஆன்களை ஓதுவோம். அதே போன்று இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிகமாக ஸலவாத்துக்களை கூறுவோம். நாம் கூறக்கூடிய ஸலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். அதே போன்று நாளை மறுமையுடைய நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாள் அஸருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் 100 தடவை இந்த திக்ரை ஓதுவோம். அல்லாஹ்விடத்திலிருந்து உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு திக்கர், துஆக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு திக்கர். அதே போன்று நம்முடைய வீட்டிலும் சரி, தொழிலிலும் சரி, அல்லாஹ் பரக்கத்தை அதிகரித்து தரக்கூடிய திக்கர், பணத்தினுடைய வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு திக்கர். அல்லாஹினுடைய அன்பு கிடைக்க வேண்டுமா? அல்லாஹினுடைய உதவி கிடைக்க வேண்டுமா? இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் ஓதி வாருங்கள். மிகவும் சிறந்த இஸ்ம்களை உள்ளடக்கிய திக்கர். என்ன திக்கர் என்றால், யா ஹன்னானு, யா மன்னானு, யா பதீ அஸ்ஸமாவாதி வல் அர்ல், யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா ஹன்னானு, யா மன்னானு, யா பதீ அஸ்ஸமாவாதி வல் அர்ல், யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த திக்ரை 100 தடவை ஓதுங்கள். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அதே போன்று நம்முடைய வீட்டிலும் சரி, தொழிலிலும் சரி, அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்கர் இருந்து கொண்டிருக்கின்றது. யா ஹன்னானு, யா மன்னான் என்ற இந்த வார்த்தை.